ஓம் சிவாய நமக. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் வணக்கம். அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களே, இது உங்களுக்கான ஒரு பொற்காலமான வாழ்க்கையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வீடியோவாக இருக்கும். 2026 வருகின்ற புத்தாண்டில் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு செல்வம், புகழ், அதிர்ஷ்டம், சந்தோஷம், மகிழ்ச்சி அனைத்தும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக மாறப்போகிறது நண்பர்களே. இந்த வீடியோவில் பாருங்கள் நண்பர்களே. இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனுபவம், ஒரு எதிர்காலம் ஃபியூச்சரை நீங்கள் அரிய ஒரு வாய்ப்பே கிடைக்கும் நண்பர்களே. ரிஷபராசி நண்பர்களே, இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஜூன் 2, 2026 அதிசாரமாக உங்களுக்கு பயிற்சி பெறுகிறார் நண்பர்களே. அதன் முன்னால் உங்களுக்கு ஜனவரி 18/1/2026 தேதி, 2026 வருடம் 18ஆம் தேதி ஜனவரி மாதம் 18ஆம் தேதி உங்களுக்கு அந்த சூரிய பகவானும் சந்திர பகவானும் செவ்வாயும் சுக்கிரனும் புதனும் இந்த 5 கோள்களும் சங்கமம் ஆகிறது நண்பர்களே. இந்த 5 கோள்களும் உங்களுக்கு என்னென்ன பலனை கொடுப்பார் அதையும் பார்த்து விடுங்கள். உங்களுக்கு உங்கள் ராசி அதிபதியான உங்களை பாக்கியாதிபதி ஜீவனாதிபதி என்று சொல்லக்கின்ற இந்த சனி பகவான் உங்களது லாபஸ்தானத்தில் மிகப்பெரிய யோகத்தை செய்து கொண்டிருக்கிறார் இதுவரைக்கும் நண்பர்களே. இதுவரைக்கும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பொற்காலமே ஏற்பட்டிருக்கும். இந்த குரு பகவான் உங்களுக்கு இதுவரையும் கொடுக்காத ஒரு பலனையும் ஒரு சந்தோஷையும் மகிழ்ச்சியும் புத்துணர்ச்சியும் குழந்தை வாக்கியம் திருமண ஸ்தானத்தை பார்க்கும்போது திருமண யோக பாக்கியத்தையும் உங்களுக்கு உங்கள் லாபஸ்தானத்தை பார்க்கும்போது திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா? இந்த ஒரு காணொலியில் நீங்கள் பார்த்தால் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையை உங்களுடைய புத்தாண்டில் நடக்கக்கூடிய அதிசயமும் நீங்கள் உங்களால் உணர முடியும் நண்பர்களே. எதிர்பார்த்து நீங்கள் காத்திருக்கும் வருகின்ற 2026 உங்களுக்கு ஒரு புத்தாண்டு ஒரு புத்துணர்ச்சியும் சந்தோஷையும் கண்டிப்பாக கொடுத்தே தீரும் நண்பர்களே. நாம் இன்று குரு பகவான் ஜோதிடத்தில் நண்பர்களே, ரிஷபராசி நண்பர்களே, உங்களுக்கு இந்த குரு பகவான் 2026 ஜோதிடத்தில் ஒரு முக்கியமான கிரகங்களில் ஒன்றான அந்த குரு பகவானே ஆவார். அவர் 2026 உங்களுக்கு இந்த ஜூன் 2, 2026 உட்கார்ந்து உங்களுக்கு 5ஆம் பார்வையும் 7ஆம் பார்வையும் 5ஆம் பார்வையும் உங்களுக்கு திருமணஸ்தானத்தையும் 9ஆம் பார்வையும் பாக்கியஸ்தானத்தையும் உங்களுக்கு லாபஸ்தானத்தையும் பார்க்க இருக்கிறார் அந்த குரு பகவான். தற்போது அவர் வக்ர நிலையில் இருந்தாலும் 12 நவம்பர் 2025 முதல் மார்ச் 10 வரை அவர் வக்ர நிலையில் இருக்கிறார். அந்த குரு பகவான் வக்ர நிலையில் இருந்தாலும் உங்களுக்கு லாபாதிபதி அல்ல, உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நன்மைகளையும் பாதியை கொடுத்தே தருவார். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. 12 வருடத்துக்கு ஒரு முறை வருவதால் எவருக்கு ஒருவர் கொடுக்க வேண்டும் அந்த அனைத்தையும் கொடுத்தே தருவார். அந்த குரு பகவான் கொடுக்க வேண்டியதை கொடுத்தும் கெடுக்கக்கூடியதுக்கு சிலருக்கு சில தீயங்களும் கொடுக்கக்கூடிய கெடுதலையும் கொடுத்தே தருவார். யாராலும் நவகிரகங்களை யாராலும் ஏமாற்ற முடியாது நண்பர்களே. அவர் ஒரு வேலைகளை அவர் நவகிரகங்களை அழகாக செய்து முடித்துவிட்டு அவருடைய காலகட்டத்தில் நகர்ந்து கொண்டே முன்னோக்கி செய்து செல்வதை பார்க்க முடியும் நண்பர்களே. நவம்பர் மார்ச் 10 வரை இந்த வக்ர நிலையில் இருப்பார் நண்பர்களே. மிதுன ராசியில் வக்ர நிலையில் இருந்தாலும் இந்த மார்ச் 11, 2026 அவர் அவர் வக்ர நிலையில் இருந்து விடுபட்டு நேரடி பயணத்தில் ஈடுபடுவார். நேரடி பயணத்தில் இருக்கும்போது உங்களுக்கு தனஸ்தானத்தில் நல்ல ஒரு லாபாதிபதி இல்லை, அஷ்டம ஸ்தானாதிபதி இருந்தாலும் லாபாதிபதி இருந்தாலும் கொடுக்கக்கூடிய தனம் திடீர் அதிர்ஷ்டம் கொடுத்திருந்தாலும் உங்களுக்கு ஜூன் 2, 2026 மாறும்போது மிகப்பெரிய ஒரு பொற்காலத்தை கொடுத்தே தருவார் நண்பர்களே. அந்த குரு பகவான் கொடுக்கக்கூடிய அனைத்து சகல சபா பாக்கியம் அனுபவிக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு உங்களை எதிரில் வந்து கொண்டு இருக்கிற நண்பர்களே. உங்களுக்கு புத்தாண்டு உங்களை நெருங்கி கொண்டிருக்கிறது. சகல சௌபாக்கியம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் வந்து கொண்டிருக்கிறது. வருகின்ற இந்த 2026 மிகப்பெரிய உச்சத்துக்கு நீங்கள் செல்வீர்கள் நண்பர்களே. இதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. உங்களுக்கு நடந்தே தீரும். உங்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்கும் காலகட்டமாகும் ரிஷபராசி நண்பர்களே. இதுவரை இருந்த கடன் பிரச்சனையிலிருந்து மீண்டும் நீங்கள் வெளியே வரக்கூடிய ஒரு பாக்கியம் கிட்டும் உங்களுக்கு. இதுவரை இந்த சனி பகவான் உங்கள் லாபஸ்தானத்திற்கு கொடுக்கக்கூடிய பாக்கியமும் உங்களுக்கு கிடைத்து கொண்டிருக்கும் போது அந்த குரு பகவானும் உங்களுக்கு கொடுப்பார். கொடுக்கக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சந்தோஷமும் கிடைக்கும். ஏனென்றால் உங்களுக்கு அந்த சனி பகவான் இந்த பாக்கியாதிபதி ஜீவனஸ்தல லாபஸ்தலத்தை மூன்றாம் பார்வையை மிகப்பெரிய ஒரு லாபத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார் உங்களுக்கு. இந்த வீட்டுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் 1, 5, 9 இந்த மூன்று கோள்களும் கெடாமல் உட்கார்ந்திருக்க பாருங்க. அந்த புதனும் சுக்கிரனும் மூன்று கோளும் ராஜகோள்களும் கெடாமல் இந்த இரண்டு கோள்களும் பாக்கியஸ்தானத்தில் கெடாமல் உட்கார்ந்தோம். இந்த வீட்டுக்கு பாவி 3 8 பாவி என்று சொல்லக்கூடிய இந்த குரு பகவான் மூன்றில் மறைந்து நிறைந்து இருப்பது மிகப்பெரிய ஒரு பொற்காலத்தை கொடுக்கும். உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி நோக்கி எடுத்து செல்வார். மிகப்பெரிய புத்துணர்ச்சியும் சந்தோஷத்தையும் உங்களுக்கு திருமணத்தையும் உங்களுக்கு பாக்கிய திடீர் அதிர்ஷ்டத்தையும் திடீர் ஒரு ஏதோ ஒரு வகையில் லாபத்தை ஈட்டக்கூடிய அனைத்து பாக்கியங்களும் அந்த குரு பகவான் கொடுத்தே தீர்வார் நண்பர்களே. இதில் எந்த ஒரு மாற்றமும் எந்த ஒரு ஏமாற்றமும் நடக்காத நண்பர்களே, உங்களுக்கு கண்டிப்பாக கிடைத்தது. இந்த 2026 இந்த புத்தாண்டில் மிகப்பெரிய யோகத்தை பெறக்கூடிய ஒரு இந்த ரிஷபராசி நண்பர்கள் நீங்கள் ஒருவரே இருப்பார். மிகப்பெரிய யோகம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு லாபம் உங்களுக்கு இந்த 2026 ஏற்படுத்தி கொடுப்பார் அந்த குரு பகவான். ஏனென்றால் உங்களுக்கு உடலில் ஏற்பட்டுள்ள நோய்கள் எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு காலகட்டமாகும் உங்களுக்கு இந்த பொற்காலம். இந்த குரு பகவான் 2026 இந்த ரெண்டு விடிவு காலமானது உங்களுக்கு அனைத்து பிரச்சனைகளையும் நீக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகும். உடலில் ஒரு புதிய தோற்றம், ஒரு ஆரோக்கியம் உங்களுக்கு மேம்படுவதையும் இங்கே பார்க்க முடியும் நண்பர்களே. உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சி நோக்கி நகரும் காலகட்டமாக மாற்றப் போகிறார் குரு பகவான். மாற்றியே தீர்வார் நண்பர்களே. இதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. பண மழையில் நனையக்கூடிய பாக்கியமும் கிடைக்கும் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது நண்பர்களே. மகாலட்சுமி அருள் உங்களுக்கு வீட்டை நோக்கி வரும் ஒரு பாக்கியமும் கிட்டும் இந்த காலகட்டத்தில். வெற்றி இனி உங்கள் கையில் நண்பர்களே. வெற்றியை நீங்கள் சூடிய தருவீர்கள். இதில் எந்த ஒரு மாற்றமும் எந்த ஒரு பொய்யும் இல்லை நண்பர்களே. அனைத்தும் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு கிடைத்தே தீரும். ஆடம்பர வாழ்க்கையில் பணமழையாக கொட்டப் போகிறது உங்களுக்கு. சிறு தொழில் செய்பவர்களெல்லாம் அது பெருந்தொழிலை அடைய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். பெருந்தொழில் செய்பவர்களும் ஒன்றுக்கு மேற்பட்ட பிரான்ச்சு ஓப்பன் பண்ணுற ஒரு பாக்கியத்தையும் உங்களுக்கு கொடுக்க போகிறார் நண்பர்களே. வண்டி வாகனங்கள் உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட வண்டி வாகனங்களும் சேரும் பாக்கியம் உண்டு. புதிய தொழில் தொடங்குபவர்களெல்லாம் வெற்றியை கிட்டக்கூடிய ஒரு காலகட்டமும் உங்களுக்கு. ஏன்னா உங்கள் ரிஷப ராசிக்கு அந்த ஜீவன ஸ்தானாதிபதியும் அந்த பாக்கிய ஸ்தானாதிபதியும் அந்த பாக்கிய திடீர் அதிர்ஷ்டம் பாக்கிய ஸ்தானம் அல்ல, தந்தை ஸ்தானம் அல்ல, ஜீவனஸ்தானாதிபதி லாபத்தில் உட்கார்ந்து மூன்றாம் பார்வை பார்ப்பதால் வண்டி வாகன ஸ்தானம் திடீர் அதிர்ஷ்டமும் சுப நிகழ்ச்சிகள் உங்கள் வீட்டில் நடந்தே தீரும். அதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம், இந்த அற்புதமான காலம் 2026 உங்களுக்கு பிறக்க இருக்கிறது நண்பர்களே. இதுவரை இழந்ததெல்லாம் உங்களுக்கு திரும்பி கிடைக்கக்கூடிய ஒரு பொற்காலம் அமையும். உங்களுக்கு வெற்றி இனி உங்கள் பக்கத்தில் உள்ளது நண்பர்களே. 2026 முழுவதும் உங்களுக்கு வெற்றியே கிட்டும். அதில் எந்த ஒரு தோல்வி இதுவரை 100 மடங்கு ஒரு 10% நீங்கள் தோல்வி அடைந்தால் 90% உங்களுக்கு பொற்காலம் உங்களுக்கு ஏற்பட்டே தீரும். பொற்காலத்தை அடையக்கூடிய ஒரு பாக்கியம் கிட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. முன் வைத்த காலை பின் வைக்காதீர்கள். என்றால் வெற்றியை நீங்கள் அடையக்கூடிய ஒரு பாக்கியம், தொட்டதெல்லாம் தொடங்கும் காலம். அதனால் எதிர்த்து போராடும் எதிர் முயற்சியை வெற்றி கொடுக்க காலகட்டமாக இருக்கும். தோல்விகள், தடைகள், தாமதங்கள், இதுவரையில் இருந்த பிரச்சனை அனைத்திற்கும் முற்றுப்புள்ளி வைத்து வெற்றி அள்ளி தரப்போகிறார் இந்த குரு பகவான் நண்பர்களை. உங்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக உச்சத்தில் இருக்கும் காலம் நீங்கள் உங்களை எதிர்நோக்கி வந்து கொண்டிருக்கிறது நண்பர்களே. உங்களுடைய சந்தோஷம், புத்துணர்ச்சி, புதிய தைரியம் உங்களுக்கு உண்டாகும் நண்பர்களே. உடலில் பலம் உங்களுக்கு கூடக்கூடிய காலகட்டமாக அமையக்கூடும். உங்களுக்கு புதிய ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்கு அனைவர்களும் எதிர்த்து போராடும் ஒரு தன்னம்பிக்கை உருவாகும் உங்களுக்கு. இதுவரை நீங்கள் அச்சம் பயம் இருந்தது எல்லாம் விலகி கொண்டு நீங்கள் இது அனைத்தும் விலகி உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியும் உடலில் ஒரு புதிய ஒரு பலத்தை நீங்கள் பார்க்க முடியும். உங்களுக்கு உருவாக போகிறது நண்பர்களே. உங்களை வெறுத்தவர்கள் எல்லாம், உங்களை விலகி சென்றவர்கள் எல்லாம் அனைவரும் உங்களை தேடி வரும் காலகட்டமாக இந்த 2026 அமைய போகிறது நண்பர்களே. இதுவரை வேலை இல்லாதவர்கள் சத்தியமாக நிச்சயமாக உங்களுக்கு வேலைகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த 2026 இருக்க போகிறது நண்பர்களே. வேலையில் இருப்பவர்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும். உங்களுக்கு ப்ரொமோட், உயர்ந்த பதவியில் நீங்கள் ப்ரொமோட் என்பது உயர்ந்த பதவியில் இருக்கும் பதவியிலிருந்து ஒரு ப்ரொமோட் அடுத்த ஸ்டெப்பில் நீங்கள் மேலே உயர்வதை கண்டிப்பாக பார்க்க முடியும். அந்த ஒரு ப்ரொமோட்டும் கொடுக்கக்கூடிய ஒரு காலத்து ப்ரொமோஷன் கொடுத்து உங்கள் உயர் பதவியில் உட்கார வைக்கிற காலகட்டமும் ஏற்பட போகிறது நண்பர்களே. ஏற்பட போகிறது நண்பர்களே. அரசியலில் இருப்பவர்களுக்கெல்லாம் வலுவான ஆட்சி அதிகாரத்தோடு நீங்கள் ஆட்சி நடத்துவீர்கள். அந்த பாக்கியம் உங்களுக்கு கிட்ட போகிறது நண்பர்களே. ஏன்னா அந்த குரு பகவான் உங்களுக்கு நன்மையான ஒரு இடத்துல உட்கார்ந்து அந்த ரிஷப ராசிக்கு 1, 5, 9 கிரகங்கள் அழகாக ராஜ இடத்துல இருப்பதை பார்க்க முடியும்.
அந்த சனி லாபாதிபதியும் அழகாக இருக்கும்போது அந்த 3 கிரகங்களும் ராஜகுலம் அமரப்பட்டு அந்த செவ்வாயும் உச்சம் பெற்று பாக்கியஸ்தானத்தில் இருப்பதால் 2 கிரகங்கள் 3 கிரகங்கள் தீய நிலையில் இருந்தாலும் பல கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக நிலையில் இருக்கிறது. ராகு பகவான் 10இல் இருப்பது படையே நடக்கும். 10 பல தொழில்களில் வெற்றி ஈட்டக்கூடிய ஒரு பல காலகட்டத்தை நோக்கி நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை சென்று கொண்டிருக்கிறது நண்பர்களே. ராகு பகவான் கண்டிப்பாக 10இல் இருப்பது பல தொழில் பல யோகத்தையும் வெற்றியும் உங்களுக்கு குவிக்கக்கூடிய யோகத்தை கொடுப்பார் அந்த ராகு பகவான். ஆகையால் உங்களுக்கு கிரகங்கள் அருமையாக ஒரு அற்புதமாக அமைந்திருக்கிறது நண்பர்களே. உங்களுடைய நீங்கள் பிரகாசமாக ஒளியக்கூடிய ஒளியை போல் மின்னக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த 2026 நண்பர்களே. அனைவராலும் புகழக்கூடிய ஒரு காலமாக மாறப்போகிறது. உங்களுக்கு தனவரவு ஏதோ ஒரு வகையில் பண மழையாக கொட்டே தீரும் நண்பர்களே. இதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும் ஒரு காலகட்டத்தை நீங்கள் நெருங்கி கொண்டிருக்கிறீர்கள் நண்பர்களே. உங்களுக்கு அதீதமான ஒரு புத்தி கூர்மை, பகுத்தறிவியும் ஒரு நுண்ணறிவும் உண்டாகுவதை நீங்கள் பார்க்க முடியும் உங்களுக்கு நண்பர்களே. சகல சௌபாக்கியம் பெறக்கூடிய காலகட்டமும் அமையப் போகிறது உங்களுக்கு. தொழில் மிகப்பெரிய வெற்றி நீங்கள் ஏற்படுத்தியே தீர்வார்கள் தீரும் இந்த கிரக அமைப்பு உங்களுக்கு. அதில் எந்த ஒரு மாற்றமும் எந்த ஒரு பொய்யில் இதெல்லாம் நடந்தே தீரும் நண்பர்களே. நண்பர்களே, ஏன் இதெல்லாம் உங்களுக்கு நடக்க இருக்கிறதுனா அதையும் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். 3ஆம் இடம் இந்த ரிஷப ராசிக்கு 3, 8 மாரகாதிபதி அல்ல. அந்த 3, 8 மாரகாதிபதி இந்த ரிஷப ராசி லாபாதிபதி வருவார் அவர். அந்த அஷ்டமஸ்தான லாபத்தில் கொடுக்கக்கூடிய லாபத்தையும் இதுவரை உங்களுக்கு ஓரளவு கொடுத்திருந்தாலும் இந்த 3, 8 மரம் கெட்டவன் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம், கெட்டவன் கெட்ட இடத்தில் கெட்டு போய் கிட்டிடும் ராஜயோகம். அந்த 3ஆம் இடத்தில் மறைந்து நிற்கும் போது உங்களுக்கு ரிஷப ராசிக்கு முதல் தர பாவி யார் என்றால் அந்த குரு பகவானே ஆவார். 3 இந்த ஸ்திர ராசிக்கு 3, 8 பாதகம் மாரகாதிபதி நண்பர்களே. ஆகியால் இவர் மறைந்து நிறைந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போகிறார். இந்த மூன்றாம் இடம் என்பது உங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். முயற்சிக்கும் காரியம் வெற்றியை பெருமா பெறாதா அந்த ஸ்தானம் 3ஆம் இடம். அந்த 3ஆம் இடம் உங்களுக்கு இதுவரை இருந்த தடை தாமதங்கள் வந்து விலகி உங்களுக்கு வெற்றியை கிடைக்காமல் இருந்து தடுத்து இருந்த அனைத்து தோஷங்களும் பிரச்சனைகளையும் விலகி வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டம் அமையப்போகிறது. 3ஆம் இடத்துக்கு இந்த குரு பகவான் யார் என்றால் இந்த இடத்துக்கு 6 கூடியவன் இருந்தாலும் இந்த இடத்துக்கு 7, 8, 9 பாக்கியஸ்தானாதிபதி உச்சம் பெற்று இருப்பதால் உங்களுக்கு வெற்றியை கொடுத்தே தீர்வார்கள் நண்பர்களே. 3ஆம் இடம் உங்களுக்கு வெற்றி ஸ்தானம், வீரக்கர பராக்கிரம ஸ்தானமாகும். முன் வைத்த காலை பின் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. முன் வைத்ததை எதை நீங்கள் நோக்கி சென்றீர்களோ முயற்சிக்கு காரியம் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை கிட்டும். அதெல்லாம் முயற்சியை கைவிடாதீர்கள். எது முயற்சியிலும் நீங்கள் வெற்றியை ஈட்டு தரும். இந்த 2026 உங்களுக்கு பொற்காலம், வளர்ச்சி, சந்தோஷம், மகிழ்ச்சி அனைத்தும் கொடுக்கக்கூடிய காலகட்டம். உங்கள் குடும்பமும் உங்களுடைய வளர்ச்சியும் உங்களுடைய நீங்கள் உயர்வதை கண்டிப்பாக நீங்கள் உணர முடியும். இந்த 2026 3 இளைய சகோதர சகோதரி ஸ்தானம் 3ஆம் இடம். இளைய உங்களுக்கு இதுவரை இருந்த மனதில் பிரச்சனை, குடும்பத்தில் சில பிரச்சனை, இல்லை சகோதர சகோதரிகளை பிரச்சனை அனைத்தும் விலகி உங்களுக்கு அவர்களெல்லாம் சப்போர்ட்டாக நிற்கும் காலகட்டமாக அமையப்போகிறது இந்த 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 பொற்காலம், இந்த 2026 நண்பர்களே. பிரிந்திருந்த உறவுகள் எல்லாம் அனைத்தும் சேரக்கூடிய ஒரு பாக்கியமும் கொடுக்க போகிறார் இந்த குரு பகவான். சுப நிகழ்ச்சிகள் உங்களுக்கு நடந்தே தீரும். உங்களுக்கு அதில் அனைவரும் ஒன்றாக இணைந்து உறவுகளை மேம்படுத்தி ஒன்றாக இணையக்கூடிய ஒரு காலகட்டமும் ஏற்படுத்தி கொடுப்பார் அந்த குரு பகவான் நண்பர்களே. இந்த உங்கள் வீட்டில் உங்களுடைய இளைய சகோதர சகோதர வீட்டில் ஏதாவது திருமணம் சந்தோஷமான ஒரு சுப நிகழ்ச்சிகள் ஏற்படுத்தி அதில் நீங்கள் ஒன்றாக கூடி அனைவரும் ஒன்றாக சேர்ந்து சந்தோஷமாக இருப்பதை ஒரு பாக்கியமும் உங்களுக்கு கிட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்போகிறது நண்பர்களே. இதுவரை இருந்த தடைகள், தொழில் நஷ்டம், வேலைகள் பிரச்சனைகளால் வீட்டில் கணவர் மனைவி பிரச்சனைகள் அனைத்தும் பிரச்சனை விலகி நீங்கள் முயற்சிக்கும் காரியங்கள் தொழில்கள் வெற்றி கிட்டக்கூடிய ஒரு காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார்கள் நண்பர்களே. தடைகள் அனைத்தும் உடையக்கூடிய காலகட்டம், நஷ்டம் அனைத்தும், நஷ்டத்தில் இருந்த வேலைகளும் நஷ்டத்தில் இருந்த தொழிலும் அனைத்தும் உங்களுக்கு உடைத்தெரித்து அதில் நன்மையே கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் ஏற்பட போகிறது நண்பர்களே. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் வந்து விலகி இதுவரை இருந்த பிரச்சனைகள் வந்து விலகக்கூடிய ஒரு காலகட்டம் ஏற்படுகிறது நண்பர்களே. இன்பமான வாழ்க்கையை நீங்கள் அனுபவக்கூடிய ஒரு திரும்ப சகல சௌபாக்கியம் ஏற்படுத்தப் போகிறது உங்களுக்கு நண்பர்களே. மூன்றாம் இடம் வெற்றி ஸ்தானம், மூன்றாம் இடம் தாம்பத்திய ஸ்தானம் என்பதால் உங்களுக்கு திருமணமாகி தாம்பத்திய ஸ்தானம் உங்களுக்கு அற்புதமான ஒரு அந்த தாம்பத்திய உறவு ஏற்படுவதையே நீங்கள் பார்க்க முடியும் நண்பர்களே. உங்களுக்கு சுக்கராட்சி தாம்பத்திய உறவான அந்த அந்த தாம்பத்திய ஸ்தானத்துக்கு அதிபதியான நவ கிரகங்களின் அதிபதியான ஒன்றான சுக்கராச்சிரியரின் வீடான அந்த ரிஷப ராசி என்பது உங்களுக்கு சுக்கிர பகவானும் பாக்கியஸ்தானத்தில் உட்காந்து புதனும் பாக்கியஸ்தானத்தில் செவ்வாயும் உச்சம் பெற்றிருப்பதால் அந்த சனி பகவானும் லாபஸ்தானத்தில் இருப்பதால் பாக்கியஸ்தானத்து அந்த மூன்றாம் இடம் சுப நிகழ்ச்சிகள் வந்து கொண்ட மூன்றாம் இடத்திற்கான அதிபதியான அந்த ஸ்தானாதிபதி கெடாமல் அந்த மூன்றாம் இடத்துக்கு 7 சந்திர பகவானும் இந்த குருவும் நேரடி பார்வை இருப்பதால் மிகப்பெரிய உங்களுக்கு சகல சௌபாக்கியம் ஏற்படுத்தி கொடுப்பார் நண்பர்களே. மூன்றாம் இடத்து தாம்பத்திய பிறவர்களுக்கு அனைத்தும் பிரச்சனைகள் நீங்கக்கூடிய ஒரு காலகட்டம். இளைய சகோதர ஸ்தானம், இளைய சகோதர பிரச்சனை அனைத்தும் தீரக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு முயற்சிக்கு காரியம் வெற்றி பெறக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு மூன்றாம் இடம் சுப நிகழ்ச்சிகள் அனைத்து நடக்கக்கூடிய காலம், தாம்பத்திய பிரச்சனை அனைத்தும் விலகி ஒரு இன்பமான ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த மூன்றாம் இடம். இந்த குருபகவான் உட்காரும் இடத்துல உட்காரும் போது நண்பர்களே, இந்த குருபகவான் மூன்றாம் இடத்தில் உங்களை உட்கார்ந்து அவர் யாரை பார்க்கிறார், எந்த வீட்டை பார்க்கிறார்னா அந்த மூன்றாம் இடத்துக்கு உங்களுக்கு இந்த ரிஷப ராசிக்கு திருமண ஸ்தானத்தை பார்க்கிறார், அந்த ரிஷப ராசிக்கு பாக்கிய ஸ்தானத்தை பார்க்கிறார், இந்த ரிஷப ராசிக்கு லாபஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ இந்த திருமண ஸ்தானத்தை பார்க்கும்போது அவருக்கு உங்களுக்கு இந்த 3ஆம் இடத்தில் உட்கார்ந்து உங்களுக்கு திருமண ஸ்தானத்தை பார்ப்பார். உங்களுக்கு அந்த திருமண ஸ்தானத்தை 3ஆம் இடத்தை, சாரி நண்பர்களே, 3ஆம் இடத்தை உட்கார்ந்து பார்க்கும்போது 3ஆம் இடத்தை 5ஆம் இடத்தையும் பார்த்து விடலாம். இந்த ரிஷப ராசிக்கு 5ஆம் இடம் கன்னி ராசியாக, அந்த கன்னி ராசிக்கு லாபஸ்தானத்தில் அந்த குரு பகவான் உட்கார்ந்துருப்பால் பூர்வீகம் 5ஆம் இடம் உங்களுக்கு பூர்வீக புண்ணிய ஸ்தானமாகும். அந்த பூர்வீகத்தில் இருந்த சொத்துக்கள், நிலம் பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்படுகிறது நண்பர்களே. ஏன்னா அந்த லாபஸ்தானம், இந்த 5ஆம் இடத்துல லாபஸ்தானத்துக்கு வந்திருக்காருலாம், அந்த 5ஆம் இடம் புத்திரஸ்தானம், 5ஆம் இடம் அழகான ஒரு புத்திர பாக்கியத்தை கொடுக்க போகிறார். லாபஸ்தானத்தில் உட்கார்ந்து மிகப்பெரிய ஒரு அழகான புத்திர பாக்கியத்தை நீங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு இன்பமான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்போகிறது. புத்திரஸ்தானம் கௌரவஸ்தானம் உங்களுக்கு தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய ஒரு பாக்கியத்தையும் கொடுப்பார். இவர் லாபஸ்தானத்தில் உட்காரும்போது மிக தலை நிமிர்ந்து உங்களுக்கு தலை நிமிர்ந்து இருக்கணும்னு என்ன வேண்டும்? உங்களுக்கு தனம் வேணும், செல்வம் வேணும், புகழ் வேணும், அந்த அனைத்தும் கொடுப்பார் அந்த குரு பகவான் லாபஸ்தானத்தில். இவர் மற்றொரு வீடான அந்த ரிஷபராசி திருமணஸ்தானத்தை பார்ப்பார் ஐந்தில் உட்கார்ந்து. இந்த முதல் பார்வையான 5ஆம் பார்வை திருமணஸ்தானத்தை பார்க்கும்போது உங்களுக்கு இதுவரை இருந்த திருமண பிரச்சனையிலிருந்து அழைத்து விலக்கி திருமணத்தில் இருந்த தோஷங்கள் அனைத்து விலக்கி உங்களுக்கு திருமணத்தில் நடக்கக்கூடிய பாக்கியம், குடும்ப பிரச்சனையிலிருந்து இதுவரை பிரிந்திருந்த பிரச்சனை அனைத்தும் குடும்ப பிரச்சனையாக குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் சரியாக கூடிய ஒரு காலகட்டத்தை ஏற்படுத்த போகிறார். உங்களுக்கு திருமண தடை தாமத திருமணம், 30 வயதிற்கு மேற்பட்டவர்களெல்லாம் திருமணம் ஆகாத இருப்பவர்களெல்லாம் திருமணம் நடக்கக்கூடிய பாக்கியத்தை பார்க்க முடியும். வரன் பார்ப்பதில் தடை, இதுவரை பார்த்திருந்த வரன்கள் உங்களுக்கு சரியாக அமையாதவர்களும் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வரன் கிடைக்கும். உங்களுக்கு காதல் திருமணம், இதுவரை தடைப்பட்ட காதல் திருமணம் அனைத்து உங்களுக்கு திருமணம் வந்து காதல் திருமணம் கை கூடும் காலகட்டமாக அமையும். உங்களுக்கு கணவர் மனைவர்கள் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருந்திருப்பீங்க இதுவரை, அந்த அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் அதெல்லாம் பிரச்சனைகளை தீர்ந்து ஒன்றாக சேர்ந்து வாழக்கூடிய ஒரு பாக்கியமும் உங்களுக்கு கிடைக்கும். தவறான தொடர்புகள் சிலர் இருந்திருப்பார்கள். அந்த தவறான தொடர்புகளும் தவறு செய்து விட்டோம், நாம் எந்த வழியில் எந்த பாதையில் செல்கிறோம் என்று அவர்களுக்கு புரிய வைக்கக்கூடிய காலகட்டமும் ஏற்படும். அந்த குருபகவான் அதை புரிய வைத்து அவர்கள் அந்த தவறான பாதையில் விலகி அவர்கள் குடும்பத்தில் நன்றாக ஒரு சேர்ந்து வாழக்கூடிய ஒரு பாக்கியமும் ஏற்படுத்தி கொடுப்பார் அந்த குரு பகவான். குடும்பத்தில் இதுவரை இருந்த பிரச்சனைகளும் குடும்பத்தில் இதுவரை இந்த நிலவி கொண்டிருந்த உங்களுடைய வாழ்க்கை துன்பங்களும் துயரங்களும் விலகக்கூடிய ஒரு காலகட்டத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் அந்த குரு பகவான். இந்த 7ஆம் திருமணஸ்தானத்துக்கு 7ஆம் இடத்தை பார்க்கும்போது இந்த பிரச்சனைகளை நீங்கி சகல சௌபாக்கியம் நீங்கள் அனுபவிக்கக்கூடியதை பார்க்க முடியும் நண்பர்களே. நண்பர்களே, 3ஆம் இட திருமணஸ்தானத்தை பார்க்கிறார். இந்த 3ஆம் இடத்து ரிஷப ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்ப்பார். ரிஷப ராசி பாக்கியஸ்தானத்தையும் பார்ப்பார். அந்த குரு பகவான் அந்த பாக்கியஸ்தானத்தில் இந்த குரு பகவான் பார்க்கும்போது உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், தந்தைக்கு இதுவரை இருந்த நோய் நொடி அனைத்து விலகக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் இந்த 2026. தந்தையில் உபாதைகள், உடல் உபாதைகள் இருந்தால் அந்த உபாதைகள் அனைத்து விளங்கக்கூடிய காலகட்டமாகும். திடீர் ஒரு பாக்கியம், திடீர் ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கப்படும். திடீர் ஒரு புகழ் உங்களுக்கு ஏற்பட்டே தீரும். ஏனென்றால் இந்த மூன்றாம் இடத்துக்கு இந்த ரிஷப ராசிக்கு இந்த பாக்கியஸ்தானத்தில் நன்றாக பாருங்கள், செவ்வாய் உச்சம் பெற்றிருப்பார். 5 குருகள் 18 ஜனவரி மாதம் 18ஆம் தேதி 2026 5 கோள்கள் சங்கமமாகிறது. இந்த 5 கோள் செவ்வாய் உச்ச வீடாகும். செவ்வாய் 4 கூடிய சுகஸ்தானாதிபதி ஆவார். அந்த செவ்வாய் பகவான் லாபாதிபதியும் ஆவார். அவர் அழகாக உச்சம் பெற்றிருக்கும் இந்த வீட்டுக்கு 1 5 9 1 5 6 1 கூடிய 5 கூடிய 6 அந்த சுக்கிர ஆட்சியரும் இணையப்பட்டிருக்காங்க, பாக்கியாதிபதியும் இணையப்பட்டிருக்கார். அந்த செவ்வாயும் சுகஸ்தானாதிபதியும் அமையும் என்றால் அமைந்த சூரியனும் ஒரு விதத்தில் அஷ்டமஸ்தானாதிபதி இருந்தாலும் 3 ராஜகுலங்கள் அமையப்பட்ட செவ்வாய் வீரக்கர பராக்கர ஸ்தானம் உச்சம் மற்றும் புத்தி காரகனும் மூளை காரகனும் போதும் ஆடம்பர வாழ்க்கைக்கு அதிபதியும் சந்திர பகவான் அழகுக்கு ஆடம்பரக்கு அதிபதியும் 4 கிரகங்களும் அழகாக அமர்ந்து இந்த வீட்டு அதிபதியும் அந்த மூன்றில் மறைவது ஒரு விதத்தில் தவறும் இல்லை. அசுப கிரகம் என்பதால் மூன்றில் மறைவதும் தவறும் இல்லை. அந்த மூன்றில் உட்கார்ந்து உங்கள் ரிஷப ராசிக்கு அந்த பாக்கியாதிபதி லாபத்தில் உட்கார்ந்து இது உங்களுடைய ரிஷப ராசிக்கு 1 5 9 அழகாக கோள்கள் ஒன்று கூடிய சுக்கிரனும் பாக்கியஸ்தானத்தில் 5 கூடியனும் உட்கார்ந்துருக்காரு. இந்த வீட்டுக்கு நன்றாக பாருங்க, இந்த வீட்டுக்கு திருமண ஸ்தானாதிபதியும் உச்சம் பெற்றிருக்கிறார். ஆகையால் உங்களுக்கு நன்றாக ஒரு திருமண ஸ்தானம், நன்றாக இதுவரை நடக்காத திருமணமும் தள்ளி போகின்ற வாரமும் குடும்பத்தில் இதுவரை பிரிந்திருந்த உங்களுடைய திருமண வாழ்க்கையும் அனைத்தும் ஒன்றாக சேர்த்து உங்களுக்கு மூன்றாம் இடம் தாம்பத்தியம், நல்ல ஒரு தாம்பத்திய சுகமும் ஏற்பட்டு ஐந்தாம் இடத்தை இந்த குரு பகவான் உங்களுக்கு ஐந்தாம் இடத்து கன்னிக்கு லாபத்தில் உட்கார்ப்பதால் அழகான புத்திர பாக்கியம் கொடுத்து அழகான ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் இந்த 2026 குரு பெயர்ச்சி நண்பர்களே. உங்களுக்கு பாக்கியாதிபதி ஜீவனாதிபதி என்று சொல்லுகின்ற அந்த ராஜ யோக கோளான அந்த சனி பகவான் லாபத்தில் இருப்பது மிகப்பெரிய ஒரு புத்துணர்ச்சியும் சந்தோஷமும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய காலகட்டமாகும். இன்னொரு கிரகமான உங்களுக்கு அந்த சனி பகவான் உங்களுக்கு இதுவரை இருந்த உங்களுக்கு கடன் பிரச்சனை அனைத்து விலகி உங்களுக்கு ஒரு உயர்ந்த பதவியில் உட்கார வைப்பார். நீண்ட காலத்தில் நீங்கள் ஒரு நல்ல ஒரு ஸ்தானத்தில் உட்காரும் அந்த ஆதிக்கத்தை உற்பத்தி உருவாக்கி கொடுப்பார் அந்த சனி பகவான். ஏன்னா லாபாதிபதி லாபஸ்தானத்தில் உட்காந்துருக்கால அந்த லாபாதிபதியும் உங்களுக்கு லாபாதிபதி அந்த சனி பகவான் அந்த குரு பகவான் சனி பகவானை பார்க்கும்போது அங்கேயும் ஒரு யோகம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு உருவாகிறது. ஏனென்றால் அந்த ரிஷப ராசிக்கு உங்களுக்கு ஜீவனாதிபதி பாக்கியாதிபதி முதல் தர ராஜ கோள்கள் என்று சொல்கின்ற சனி பகவானும் லாபஸ்தானத்தில் இருப்பதும் மிகப்பெரிய ஒரு பாக்கியம் சௌபாக்கியம், சகல சௌபாக்கியம் கொடுக்கக்கூடிய காலகட்டமாகும். குருவும் சகல சௌபாக்கியம் கொடுப்பார். இந்த வீட்டுக்கு 1, 5, 9 சுக்கிரனும் புதனும் செவ்வாயும் மங்களகர திருமண ஸ்தானாதிபதியும் உச்சம் பெற்றதால் மிகப்பெரிய ஒரு ராஜயோகம் உங்களுக்கு நடந்தே தீரும். இந்த 2026 குரு பெயர்ச்சி நடக்கும் காலகட்டத்தில் உங்களுக்கு அனைத்தும் கிடைக்கக்கூடிய இந்த ஜனவரி மாதத்திலிருந்து உங்களை தொடங்க இருக்கிறது உங்களுக்கு பொற்காலம் ஏற்பட்டே தீரும். எந்த ஒரு மாற்றமும் இல்லை. உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அனைத்து செல்வம், புகழ், புத்துணர்ச்சி, சந்தோஷம், ஆடம்பர வாழ்க்கை உங்களுக்கு இதுவரை நீங்கள் உங்கள் கடனில் இருந்த கடனை முழுகடித்து நீங்கள் மற்ற கடன் கொடுக்கக்கூடிய அளவில் உயரப்போகிற நண்பர்களே. உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட வாகனங்கள், ஒன்றுக்கு மேற்பட்ட யோகம், அதிர்ஷ்டம் அனைத்தும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைப்புகிறது நண்பர்களே. உங்களோட வாழ்க்கையில் ஒரு புதிய ஒரு வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு இந்த 2026 உங்களுக்கு நெருங்கி கொண்டு வருகிறது. இதுவரை நடந்திருந்த கசப்பான வாழ்க்கை, கசப்பான காலம் அனைத்தும் விலகி உங்களுக்கு இது நடந்து கொண்டு ஆல்ரெடி உங்களுக்கு அந்த சனி பகவான் யோகத்தில் உட்கார்ந்து யோகத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். மறுபடியும் இந்த குரு பகவான் உச்சம் பெற்று அந்த மூன்றாம் இடத்தில் மறைந்து நேரத்தில் இருக்கும் போது நீங்கள் ஒரு மடங்கு பல மடங்கு அந்த யோகம் உங்களுக்கு பயனளிக்கப் போகிறது நண்பர்களே. பயனளித்து உங்களுக்கு வாழ்க்கையில் புத்துணர்ச்சியும் சந்தோஷமும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தை ஏற்படுத்த உங்களுக்கு வருகின்றது இந்த 2026 புத்தாண்டு. நண்பர்களே, ரிஷபராசி நண்பர்களே, அனைத்து கிரகங்களும் அனைத்து ராசி கட்டத்திலும் உங்களுக்கு தான் முதல் தர யோகாதிபதியாக அந்த குரு பகவான் உட்கார போகிறார். ஏனென்றால் ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், நம்ம 3 8 மறைவு ஸ்தானாதிபதி மறைந்து நிறைந்த உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கெட்டவன் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகத்தை கொடுப்பார். சனி பகவான் பாக்கியாதிபதி ஜீவனாதிபதி லாபத்தில் உட்கார்ந்திருக்காரு. உங்களுக்கு முதல் யோகாதிபதியான அந்த புதனும் சுக்கிரனும் ஜனவரி மாதத்தில் உட்கார போகிறார். பாக்கியஸ்தானத்தில் உட்கார்ந்து படிப்படியாக உங்களுக்கு அந்த மீனராசியில் போகிற வரைக்கும் மிகப்பெரிய யோகத்தை கொடுத்து விடுவார்கள். அந்த கிரகங்களாம் உங்களுக்கு அழகாக கொடுக்கக்கூடிய யோகத்தை நீங்கள் பார்க்க முடியும். கண்டிப்பாக நீங்கள் இதுவரை முயற்சிக்காத காரியத்தை அனைத்து முயற்சி செய்யுங்க. இதுவரை நீங்கள் தோல்வியில் முடிந்த காரியத்தை அனைத்தும் எடுத்து நடத்தி அதில் முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பாக அதை நீங்கள் வெற்றி ஈட்டக்கூடிய காலகட்டமாக மாறக்கூடிய வாய்ப்பு 100 மடங்கு உங்களுக்கு உள்ளது நண்பர்களே. இதுவரை தோல்வியை கண்டிருக்க அது ஆனால் இந்த 2026 உங்களுக்கு தோல்வியே கிடையாது நண்பர்களே. நீங்கள் முன் வைத்த காலை பின் வைக்காதீர்கள், அது வெற்றியே கொடுக்கக்கூடிய காலகட்டம். அந்த வெற்றியை நீங்கள் பறிக்க நீங்கள் ரெடியாக இருங்கள். உங்கள் 2026 பொற்காலமாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள் நண்பர்களே. நண்பர்களே, நாம் எது நடக்கும் அந்த உண்மையை மட்டும் சொல்கிறோம். உங்களுக்கு புரியவில்லை என்றால் கண்டிப்பாக நம்ம கமெண்டில் தெரிவிங்க. நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. நம் வீடியோ ரிஷபராசி நண்பர்களுக்கு அனைவருக்கும் பகிருங்கள். கண்டிப்பாக யாருக்கோ ஒருவருக்கு புரியாதவர்கள் கண்டிப்பாக இதுவரை முயற்சிக்காதவர்கள் கண்டிப்பாக முயற்சிக்காதவர்கள் கூட இனி முயற்சி செய்ய ஒரு ஆசைப்படுவார்கள். கண்டிப்பாக அவர்கள் முயற்சித்து அந்த காரியம் வெற்றி பெறக்கூடிய ஒரு பாக்கியம் கிட்டக்கூடிய ஒரு புத்துணர்ச்சி, சந்தோஷம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தை நீங்கள் நெருங்கி கொண்டிருக்கிறீர்கள். கண்டிப்பாக விட்டு விடாதீர்கள் நண்பர்களே. அந்த வாழ்க்கையை நீங்கள் பறித்து, அந்த வாழ்க்கையை உங்களுடைய வெற்றியை கனியை நீங்கள் பறித்து அதில் வெற்றியை சூடக்கூடிய காலகட்டத்தை அனுபவிக்க எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, நன்றி, நன்றி. மீண்டும் நண்பர்களே, நம்முடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்டில் தெரிவிங்க. புரியலைன்னா தெரிவிங்க. கண்டிப்பாக நாம் உங்களுக்கு புரியும்படி இதை கண்டிப்பாக உங்களுக்கு கமெண்டில் ரிட்டன் ஆன்சர் பண்ணி கண்டிப்பாக தெரிவிப்போம். பெஸ்ட் VETRIVEL ASTROLOGER நாம் ஒரு புதிய சேனலை கிரியேட் பண்ணுறோம் நண்பர்களே. கண்டிப்பாக இந்த சேனலை உங்களோட ஆதரவு கொடுங்கள். படிப்படியாக முன்னேறலாம். உங்களுக்கு எங்களுக்கு சப்போர்ட்டாக இருங்க. நன்றி, நன்றி, நன்றி.